மகா பெரியவா சரணம். மகா பெரியவாளை தரிசிக்க சென்ற கண்ணதாசன் பெரியவாளிடம், சுவாமி, பகவான் மகாவிஷ்ணு பாற்கடலில் பள்ளி கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள். பாற்கடல் என்றால் வெண்மை நிறமாகத்தானே இருக்க வேண்டும். ஆனால் பாற்கடல் மேகவர்ணமாக அல்லவா காட்சி தருகிறது என்று கேட்டார். அவருடைய கேள்வியில் சற்றே குதர்க்கம் இருப்பதாக சுற்றிலும் இருந்தவர்கள் நினைத்தனர். ஆனால் கண்ணதாசன் கேட்டதற்கு மகா பெரியவா பதில் ஒன்றும் சொல்லாமல் மௌனமாகவே புன்னகைத்தார். அன்றைக்கு மதியம் கண்ணதாசன் கேள்விக்கு விடை கிடைக்கும் என்றும் அதுவரை கண்ணதாசன் காத்திருக்க வேண்டும் என்றும் உத்தரவாகியது. அன்று பிற்பகல் உமிடி செட்டியார் மகா பெரியவாளை தரிசிப்பதற்காக வந்தார். மகா பெரியவாளை நமஸ்கரித்து எழுந்த உமிடியார் தான் கொண்டு வந்திருந்த பெரிய மரகத கல்லை பெரியவாளுக்கு சமர்ப்பித்து ஏற்றுக்கொள்ளுமாறு பிரார்த்தித்து கொண்டார். மகா பெரியவா பதில் ஒன்றும் சொல்லாமல் மடத்து சிப்பந்தியிடம் ஒரு பாத்திரத்தில் பால் கொண்டு வருமாறு பணித்தார். பால் வந்ததும் உமிடியார் கொடுத்த மரகதக்கல்லை அந்த பாலில் போடுமாறு செய்தார். அதை பார்த்த உமிடியார் தான் கொடுத்த மரகதத்தின் தரத்தை தான் அப்படி சோதித்து பார்க்கிறாரோ என்று நினைத்தார். மரகதத்தின் தரத்தை அப்படி பாலில் போட்டு சோதித்து பார்ப்பது வியாபார ரகசியம். மகா பெரியவாளுக்கு எப்படி தெரிய வந்தது என்ற வியப்பும் உம்மிடியாருக்கு ஏற்படவே செய்தது. மகா பெரியவா தம்முடைய அத்தியந்த பக்தரான உம்மிடியாரை சந்தேகிப்பாரா என்ன? அவர் அப்படி செய்ததற்கு காரணமே வேறு. மரகதக்கல்லை பாலில் போட செய்த மகா பெரியவா கண்ணதாசனை அழைத்து மரகதக்கல் போடப்பட்டிருந்த பாலை பார்க்குமாறு கூறினார். கண்ணதாசன் அந்த பாத்திரத்தை பார்த்தார். பாத்திரத்தில் இருந்த பால் பச்சை நிறத்துக்கு மாறியிருந்தது. மரகத கல்லின் நிறம் பாலில் பிரதிபலித்தது. இதழ்களில் குறுநகை தவழ கண்ணதாசனை பார்த்த மகா பெரியவா, மரகத பச்சை பாலோட நிறத்தை எப்படி பச்சையா மாத்திடுத்து பார்த்தியோ, அப்படிதான் மேகவர்ணம் கொண்ட மகாவிஷ்ணு பாற்கடலில் பள்ளி கொண்டதும் அவருடைய நிறமே பாற்கடலில் பிரதிபலிக்கிறது. அதனால்தான் பாற்கடல் மேகவர்ணத்தில் தெரியறது என்றார். மகா பெரியவாளின் செயல்முறை விளக்கம் கண்ணதாசனை ஆச்சரியத்தில் வீழ்த்தியது. அவருடைய மனதில் தெளிவும் ஏற்பட்டது. அந்த சம்பவத்தை வைத்து கண்ணதாசன் எழுதிய பாடல்தான் திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டாயே என்ற பாடல். பின்னர் உமிடியாரிடம் திரும்பிய மகா பெரியவா அவர் தமக்கு சமர்ப்பித்த மரகதக்கல்லை வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு காணிக்கையாக கொடுக்குமாறு பணித்து அவருக்கு பிரசாதம் கொடுத்து அனுப்பினார். மகா பெரியவா சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.